இன்னும் எல்லா கலர்ல இருக்கு. எல்லா கலர்ல இருக்கு.
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்ம சரி சாரி, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு உங்க வீட்டில்? என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள் நண்டு குழம்பு சாம்பார். என்னப்பா ஆளே காணோம், வாங்க. அப்பா தம்பி எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாளாயிடுச்சு லைவ்ல வந்து. என்ன ஆயிடுச்சு? ஒய்ஃப் எப்படி இருக்கிறாங்க?
வாங்க. கண்ணில் ஏதோ பட்டுச்சு.
எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டியா காசு?
ம் பார்க்கல ஒழுங்கா.
ஆ
கண்ணில் கண்ணில் ஏதோ பட்டுச்சு.
பார்க்கணும் என்ன நான் கொடுக்குறோம் ஏது கொடுக்குறோன்னு. அவங்க இருக்கவோ இப்போ கொடுத்துட்டு போனாங்க. வேற யாருன்னா இருந்தா என்ன பண்ணுவாங்க? எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு தானே போவாங்க. கவனிக்கணும் நம்ம என்ன பண்றோன்றது. அக்காரு ஹாய், ஒருத்தர் வந்திருக்கிறீங்க, யாரு?
என்னம்மா இது?
லைக் பண்ணிருங்க. எதுடா
நான் அதுதானே பிரிச்சு கொடுத்தேன்.
இது? எது பிச்சு கொடுத்த?
இது பிரிச்சு கொடுத்தம்மா.
பைசே இங்க வாயேன், நீ உக்காரு கொஞ்சம். நீ கோளாறு வேலைலாம் செய்வேன், நீ உக்காரு உக்காரு. உன்னால முடியலன்னா நீ ஏன் கட்ட சொல்லணும். அது பிச்சு கொடுத்தா இது எப்படி விழுவோம்? ஆ பிச்சு கொடுத்தா எப்படி இதெல்லாம் விழுவோம்? வரதெல்லாம் என்ன லாஸ் பண்றதுக்கு தான் வரேன், புரியுதா? இந்தா நீ தான் சாப்பிடணும், புடி. ஆக்டிங்லாம் பண்ணுவேன்.
மா ஆக்டிங் தெரியுமாம்மா?
உன்னால முடியலன்னா நீ என்கிட்ட சொல்லணும். உன் இஷ்டத்துக்கு எதுவுமே பண்ணக்கூடாது நீ. என்னப்பா யாருமே ஒருத்தர் கூட லைவ்ல காணோம், என்ன ஆயிடுச்சு?
ஹாய் வாங்க வாங்க.
இப்படி வைமா.
டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? கொஞ்சம் காத்துல புர்ருன்னு சவுண்டு கேட்கும், தப்பா எடுத்துக்காதீங்க. ஃபேன் ஓடிட்டு இருக்குது. என்னப்பா உள்ள வெளியில வெளியில உள்ளன்ற மாரி வரீங்க போறீங்க வரீங்க போறீங்க. கமெண்ட் பண்ணாதானே நீங்க யாருன்னு தெரியும். லைவ் போட்டாலே நம்ம நண்பர்களுக்கு டக்கு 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 டக்குன்னு வருவாங்க. நான் லைவ் போட்டேன் ஒரு மாசம் கிட்ட ஆக போகுது. லைவே போடுறதே இல்லைன்னா வேலையே நமக்கு கரெக்டாக இருக்குது. லைவ் எல்லாம் நம்மளால போட முடியலன்றதுனால நான் போடுறதில்ல லைவு. சரி இன்னைக்கு தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறேன், போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு இருக்கிறேன். ம் வாங்க ராஜா ராக்கி வாங்க வாங்க. ஹாய் ஹாய், எப்படி இருக்கிறீங்க? டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? தூக்க கண்ணாவே இருக்குது எனக்கு, தூங்க முடியல, ரெஸ்ட்டும் எடுக்க முடியல நம்மளால. ம் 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 ஏ- ஏண்டா பாவிங்களா வரீங்களே, நல்ல விதமா கமெண்ட் பண்ணா எங்களுக்கும் படிக்கிறதுக்கு ஒரு ஆர்வமா இருக்கும். ஏண்டா தப்பு தப்பா கமெண்ட் பண்றீங்க? உங்களுக்குன்னு ஒரு மனசாட்சியே இல்லையா? மீடியால லைவ் பண்றவங்க மீடியால இருக்கிறவங்க எல்லாருமே தப்பா ஆயிர மாட்டாங்களா? எவ்வளோ பேர் நல்லவங்களா இருக்கிறாங்க. தப்பா போடுறவங்களுக்கு போய் தப்பா பண்ணுங்க. நல்ல விதமா போடுறவங்களுக்கு தயவு செஞ்சு நல்ல விதமா கமெண்ட் பண்ணி தொலைங்க. எங்களுக்கும் கோவம் தான் வந்து என்ன பண்றது? நீங்க எல்லாம் எதிரில் கையில கிடைச்சிங்கன்னா அவ்வளவுதான் நீங்க. ஆஹ் உங்களுக்கெல்லாம் வேற வேலை வெட்டியே இல்லையாடா? யார் யார் லைவ் போடுறாங்களோ போங்க, தப்பு இல்லை. அழகா போய் அவங்களுக்கு ஒரு மனசுக்கு ஆறுதலா கமெண்ட் பண்ணீங்கன்னா ஒரு நல்லா இருக்கும். எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ பேர் வேதனத்தோட இருப்பாங்க தெரியுமா? சரி இந்த ஒரு இந்த மாரி எல்லாம் கொஞ்சம் உங்களை ஆட்களுங்களாண்ட பேசுனா கொஞ்சம் மனசு திருப்தியா இருக்கும்ன்றதுனால தான் இந்த மீடியாக்குள்ளேயே வர்றது, சில வீடியோங்கெல்லாம் போடுறது. சரியா? இதுலயுமே வந்து துன்பப்படுத்தி உங்களுக்கு என்ன இதுல நன்மை கிடைக்குது சொல்லுங்க? உங்க வீட்டாருங்க இருந்தா, உங்க அம்மா இருந்தா, உங்க அப்பா இருந்தா, உன்னோட அக்கா தங்கச்சிங்க இருந்தா இப்படி பேசுவியா? பேச மாட்டே தானே. அதுல இருந்து வந்தவங்க தானே நம்மளும். ம் ஹிந்தி மாலம் நை தமிழ் மே கமெண்ட் கரோ.
விடுங்க அக்கா.
ம் இல்லை, நான் தப்பா ஒன்றும் சொல்லலப்பா, இருக்கிற உண்மைதான் சொல்றேன்.
விடுங்க அக்கா.
இது பாருங்க, தப்பா கமெண்ட் பண்றாங்க, ரிமூவ் ஆகுது கீழே அப்படியே.
இக்னோர்.
அப்போ எவ்வளோ மனசு கஷ்டமா இருக்கும் சொல்லுங்க. எங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, சொல்ல போனா இவ்வளோ இருக்குது. நமக்கும் மூணு குழந்தைங்க குட்டி இருக்குது, ஹஸ்பண்ட் இருக்கிறாரு.
ராஜா
அப்படி இருந்துமா கெட்ட வீடியோவா போடுவோம்? அவனுங்களுக்கெல்லாம் சென்ஸ்ன்றதே இல்லை.
ராஜ் ராஜ் நீங்க கோவப்படாதீங்க மேம்.
நான் கோவப்படலை அண்ணனா தம்பியா சொல்றேன், நான் கோவப்படலை, இருக்கிற உண்மை சொல்றேன். அவனுங்களுக்கு எடுத்து கோ அவனுங்களாண்ட கோவப்பட்டு எனக்கு என்ன இருக்குது? மறுபடியும் அவங்க பண்றது தான் பண்ணுவானுங்க. அவனுங்களுக்கெல்லாம் அறிவே இல்லை. சிரிக்கிறார் ராஜு. ராஜு கரெக்டா தானே தம்பி சொல்றேன் நானு? ம்
நீங்க சென்னையா?
ஆமாப்பா, சென்னையில தான் இருக்கோம். சென்னை புழல் பகுதியில இருக்கிறோம். நீங்க எங்க இருக்கிறீங்க? உனக்கு இங்க ஃப்ரிட்ஜ் ஆஃப் பண்ண தெரியுமா? முடியுமாடா?
ஆ ஆஹா ஐபேல ஏறணும்.
ஆஃப் பண்ண முடியுமா? நான் ஏறேன்.
மா பாத்துமா.
ஏய், அந்த பக்கம் ஆஃப் பண்ண முடியும்.
பிரபு பிரபு
தாண்டி தான்
பொடிக்கியா
ஆஃப் பண்ண.
பொடிக்கியா என்னது பொடிக்கியா? நான் அம்பத்தூர் மயூரு. நான் சென்னை அம்பத்தூர். ஜார்ஜ்
ஓ நம்ம ஃப்ரிட்ஜு ஐஸ் ஃபுல்லா கட்டிட்டு இருக்குது. அதனால ஆஃப் பண்ணா கொஞ்ச நேரத்துக்கு அதுவே இதுவாயிரும். அதனால நான் ட்ரை பண்றேன், எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு கழுவி போயிடுச்சு. முன்னாடி வந்து உட்கார்றோம். வேறக்கா?
அவ்வளோதான்.
அக்கா மிஸ் கிட்டே வந்து சொல்றேன், எங்க அக்கா இதை எழுதி கொடுங்கன்னா வந்து
அஞ்சு ரூபா தரணும் எடுத்துக்கோங்க.
அப்படியா?
கெஞ்சுறா அப்படின்னு சொல்றேன்.
எட்டு ஒரு அஞ்சு பதிமூணு.
சொல்லிட்டேனே நான் உங்ககிட்ட.
பதிமூணு ஆயிடுச்சு.
சொல்லிட்டியா?
அவ சொல்றது எதுனா புரியுதா நமக்கு?
என்ன சொல்லுங்க?
இரு.
பென்சிலு நோட்டு யாராச்சும் எடுத்துன்னு போனா யார் வந்து
ஆ அதானா.
அக்கா எடுத்துட்டு போனாங்களான்னு கேட்கிறேன்.
அக்கானே சொல்லல.
ஆ
யாராச்சும் எடுத்துன்னு போனாங்களா?
நீ அதான் நீ எப்படி சொல்லணும்னா நான் எழுவாங்கன்னு யோசிக்கிறேன்.
நான் நான் எழுத குடு. அவங்களே சத்தம் கொடுத்தாங்க, நீங்க அவங்க கிட்ட கேக்குறீங்க.
ஆ ஆ ஒருத்தவங்க வந்து இல்ல டீ தூள் அஞ்சு ரூபாய்க்கு கொடுங்கன்னா அது கொஞ்சம் புரியுது.
அசைன்மெண்ட்.
என்ன டீ பொட்டலம் கொடுங்க, டீ பொட்டலம் கொடுங்கன்னா டீ நான் கட்டுற பொட்டலம்
ஆல் is வணக்
நினைச்சிட்டீங்களா?
என் பாஷையில சொன்னாலே எனக்கு புரிய மாட்டேங்குது.
வணக்கம் வாங்க, நல்லா இருக்கீங்களா?
டீ பொட்டலம் கொடுங்கன்னா அப்புறம் அந்த கோல்டு கப் எடுத்து காமிச்சேன்.
சாப்பிட்டீங்களா?
இது வேணாம். ஆமா இவ்வளோ டீ டீ தூள் பாக்கெட் சொல்லலாம் பரவாயில்ல, டீ தூள்னு சொல்லுங்கண்ணா.
ஆச்சு. ஆமா ஆமா. தம்பி நல்லா இருக்கிறியா?
பொட்டலம் பொட்டலம் என்ன?
நல்லா படிக்கிறியா? நல்லா படிக்கிற நீங்க வா வாங்க தங்கள் வந்துக்கிறேன்.
வா தம்பி, எப்படி இருக்கீங்க?
ஆ நாளைக்கு தான் இதோட.
எப்போ வருவாங்க?
நான் உண்மையா தான் சொல்றேன், நாளைக்கு தான் வருவோம்.
மென்டல். அவன் ஒன் ஹவர் கழிச்சு வருவாடி. நான் சர்ச்சுக்கு போயிடுவேன். அப்போ.